எத்தனை இடர் வந்து சேர்ந்தாலும் கர்த்தனே அடைக்கலமாயினார். எத்தனை இடர் வந்து சேர்ந்தாலும் கர்த்தனே அடைக்கலமாயினார். மனு மக்களில் இவர் போலுண்டோ, விண்ணுலகிலும் இவர் சிறந்தவர். கர்த்தனே எம் துணையானீர், நித்தமும் என் நிழலானீர். கர்த்தனே எம் துணையானீர். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, தகப்பனே, தாயே, வாலிபனே, கன்னிகையே, சிறு பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் காலை வாழ்த்துதல்களை கூறிக்கொள்கிறேன். இந்த காலை வேளையில் பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவருடைய ஆளுகையும் ஆசீர்வாதமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. தொடர்ச்சியாக நாம் சிந்தித்து வருகிற ஏசாயா அறுபது ஒன்றின் அடிப்படையிலே, எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது என்று சொல்லுகின்றபடி, எழும்பி நாம் பிரகாசிப்பதற்கு தேவனே நம்மை தேடி வந்து எழுப்புகிறார் என்பதையும் அதற்கு நம்மிடத்தில் இருக்க வேண்டிய தகுதிகளையும் நாம் தியானித்து வருகிறோம். முப்பத்தி எட்டு வருடமாய் படுக்கையிலிருந்து எழும்ப முடியாதபடி வியாதிப்பட்டிருந்த மனிதனை இயேசு தேடி போய் அவனுடைய விருப்பத்தை கேட்டு அவனுக்கு அற்புதத்தை செய்ததை நாம் அறிந்திருக்கிறோம். அதன் இன்னொரு பகுதியாக அவனை தேவாலயத்தில் கண்டு வேதபாரகர், பரிசேயர் எல்லாரும் வளைந்து கொள்ளுகிறார்கள். உன்னை குணப்படுத்தினது யார் என்று கேட்கிறார்கள். ஓய்வு நாளில் குணப்படுத்துவது சரியல்ல என்று சொல்லி ஓய்வு நாளுக்காக வைராக்கியம் பாராட்டுகிற கூட்டத்தில் அவன் சிக்கிக்கொள்ளும்போது அங்கே பார்த்தால் இயேசு மறுபடியும் அவனை தேடி போனார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் மற்றவர்களால் நெருக்கப்படும் போது, உபத்திரவங்களால் நெருக்கப்படும் போது, நாம் எழுந்து நடக்க ஆரம்பித்த போது, நமக்கு எதிராக பல காரியங்கள் எழும்பும் போது நாம் சோர்ந்து போகாதபடிக்கு நாம் தளர்ந்து போகாதபடிக்கு நம்மை தேற்றும்படி நமது ஆண்டவர் இயேசு மறுபடியும் நம்மை தேடி வருகிற ஆண்டவராக இருக்கிறார். இங்கே நாம் பார்க்க முடியும், இயேசு அவனை தேவாலயத்தில் கண்டு அவனிடத்தில் ஒரு ஆலோசனை சொல்லுகிறார். உனக்கு அதிக கேடு உண்டாகாதபடிக்கு இனி நீ பாவம் செய்யாதே என்று சொல்லுகின்றார். அப்படி என்றால் அதில் ஒரு உண்மை வெளிப்படுகிறது. இதற்கு முன்னதாக அவன் படுத்த படுக்கையாய் கிடப்பதற்கு காரணமானது பாவம் என்பதை தேவன் அங்கே அவனுக்கு சொல்லி கொடுக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. அது மாத்திரமல்ல, அதற்கு முன்பதாக தன்னை குணமாக்கினவர் யாரென்றறியாத மனிதன் இப்பொழுது இயேசுவை அறிந்து கொள்கிறான். எங்கே? தேவாலயத்தில். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு அநேகர் ஓய்வு நாளை அசட்டை பண்ணுகிறதுண்டு, ஆராதனைகளை அசட்டை பண்ணுகிறதுண்டு. ஆராதனைகளுக்கு போனால்தான் ஆண்டவர் கேட்பாரா, பேசுவாரா என்கின்ற பல கேள்விகளை கேட்பதுண்டு. ஆனாலும் நான் உங்களுக்கு சொல்லுவேன், கர்த்தர் தமது ஆலயத்தின் நடுவில் இருக்கிறார், அவர் தமது ஜனங்களின் ஜெபத்தை கேட்பார் என்று வேதம் சொல்கிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மனிதனை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு அதிக கேடு உண்டாகாதபடிக்கு இனி நீ தப்பிக்கொண்டாய் என்று சொல்லி அப்படியே நீ இருந்துவிட முடியாது. மறுபடியும் அதே வாழ்க்கையில் நீ வாழ முடியாது. ஆனால் நீ ஒன்று செய்தே ஆக வேண்டும், நீ பரிசுத்தமாய் வாழ்ந்தாக வேண்டும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்பதுதான் நமது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவனுடைய மிகப்பெரிய திட்டம். ஏனென்றால் நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று சொன்ன ஆண்டவர் உங்களையும் என்னையும் பரிசுத்தமாய் காண வேண்டும் என்று விரும்புகிறார். உங்களுக்கும் எனக்கும் உதவி செய்வது அவருக்கு எளிதான காரியம். ஆனால் நீங்களும் நானும் அவருக்காக பரிசுத்தத்தோடு பக்தி வைராக்கியத்தோடு வாழ வேண்டும் என்பது அவர் விரும்புகிற ஒரு காரியம். இந்த மனிதனை திரும்ப ஆண்டவர் சந்தித்ததனுடைய நோக்கம் என்னவென்றால், நீ எனக்காக பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று மாத்திரமல்லாதபடி உனக்கு அதிக கேடு வராதபடிக்கு நீ பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று சொல்லுகிறார். இந்த கால வேளையில் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அநேகர் தங்களுக்கு நெருக்கம் வரும்போது, உபத்திரவம் வரும்போது பாவத்தை அறிக்கையிட்டு மனம் திரும்பி நல்லா ஆலயத்தில் போய் ஜெபித்து வேதத்தை வாசித்து கொஞ்சம் காலம் ஓடுவாங்க. ஆனால் கொஞ்ச நாள் போன பின்பு மறுபடியும் முந்தினதை பார்க்கிலும் அதிக கேடை உண்டாக்கி கொண்டு அருவருப்புகளில் மூழ்கி போய் தேவனை துக்கப்படுத்துகிறவர்களாய் காணப்பட்டிருக்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையே, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், இனி நீ அதிக கேடுக்காக பாவம் செய்யாதபடி தப்பிக்கொள்.
ஒரு முறை அற்புதம் நடந்துருச்சு, ஆச்சரியமாக தெய்வம் நமக்கு குணப்படுத்தி விட்டார். ஆனால் அடுத்த முறையும் அடுத்த முறையும் அப்படியே நம்ம திரும்ப திரும்ப செய்துக்கிட்டு இருந்தால் அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் சகாயமின்றி சடுதியில் நாசமடைவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய கோபத்துக்கு ஏதுவாய் நாம் மாறி போவோம் அன்பானவர்களே. அந்த மனிதனிடத்தில் ஆண்டவர் ரொம்ப தெளிவாக சொல்கிறார், இனி நீ பாவம் செய்யாதே. இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்கிறார், அடிக்கடி எச்சரிக்கப்பட்டு, அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டு, அடிக்கடி உபதேசிக்கப்பட்டு, திரும்பவும் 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 அதே நிலைமையில் நீ காணப்படுவாய் என்றார். மறுபடியும் உன்னை புதுப்பிப்பது தேவனுக்கு கூடாத காரியம் என்று வேதம் சொல்கிறது. ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுங்க. பாவத்துக்கு எதிராய் ரத்தம் சிந்தத்தக்கதாய் பாடுபட வேண்டும் என்று அறியீர்களா? ரத்தம் சிந்துற அளவுக்கு பாவத்துக்கு விரோதமாக போராடி பரிசுத்தமாக வாழணும்னு ஆண்டவர் சொல்கிறார். நம்மை தகுதிப்படுத்துவோம், ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமுள்ள பிதாவே, இந்த காலை வேளையில் ஆண்டவரை எழுந்தான், நடந்தான், அற்புதத்தை பெற்றுக்கொண்டான். ஆனால் அவனிடத்தில் நீர் எதிர்பார்க்கிறதெல்லாம் வெறும் அற்புதத்தோடு அவன் வாழ்க்கை நின்று போகக்கூடாது. அவன் பரிசுத்தமாய் வாழ்ந்து உம்மை பரிசுத்தர் என்று அடையாளம் காட்ட வேண்டும் என்று சொல்லி நீர் விரும்பினீர். ஆகவே மறுபடியும் அவனை தேடி போனீர். அதுபோல் எங்களை மறுபடியும் தேடி வந்து மறுபடியும் மறுபடியும் எங்களை ஆண்டவரே உணர்வடைய செய்து இனி பாவம் செய்யாதே, அதிக கேடு உனக்கு உண்டாக்கி கொள்ளாதே என்று சொல்லி எச்சரிக்கிற உம்முடைய சத்தத்துக்கு நாங்கள் செவி கொடுத்து வாழ எங்களை பலப்படுத்தும். இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரையும் அப்படியே புது சிருஷ்டியாய் பழையவைகள் ஒளிந்து போயின என்று சொன்னது போல ஒழித்து விட்டு புதிய வாழ்க்கைக்கு தொடர்ந்து வர உதவி செய்ய வேண்டும் என்று கெஞ்சி நிற்கிறோம். நல்ல கிருபைகளை வரங்களை தந்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, ஆமேன். மெய்யாகவே கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டார், நம்முடைய ஜெபத்தின் சத்தத்துக்கு செவி கொடுத்தார். நம்முடைய ஜெபத்தை தள்ளாமலும் தம்முடைய கிருபை நம்மை விட்டு விலக்காமலும் இருக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். காலை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வார்த்தைகளை கேளுங்கள், இந்த ஜெபத்திலே உங்களையும் அர்ப்பணியுங்கள். இந்த வார்த்தைகளை உங்களுக்கு அறிமுகமான எல்லாரும் அறிந்து கொள்ளும்படிக்கு இதை உங்களுடைய வாட்ஸ்அப் மூலமாக, உங்களிடத்தில் இருக்கிற செல்ஃபோன் மூலமாக எல்லாருக்கும் அனுப்புங்க. எப்படி ஆயிலும் சிலர் கேட்டு பயனடையட்டும். பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.